நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மதியம் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் தம்ப்நெயில் எந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா, புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு 1 லட்சம் சம்பளமா கொஷின் மார்க்கு. இப்போ நான் வச்சுருக்கேங்க இல்லையா, இது மாதிரி தான் வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும் எடுத்துக்குங்க. நண்பர்களே, நேற்று 13/2/2026 அன்று அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த pgtrb புதிய ஆசிரியர்களுக்கு நண்பர்களே, நம்ம பல முறை வந்து ஒரு 2-3 வீடியோக்களில் நம்ம அந்த சம்பள டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருப்போம். சரிங்களா? நீங்கள் பார்க்காதவங்க நேரடியாக போயிட்டு அந்த வீடியோ வந்து பாருங்கள். டைட்டிலே அப்படி தான் வச்சுருப்பேன். நியூ அப்பாயின்மெண்ட்டு டீச்சர்ஸுக்கு வந்து எவ்வளோ சேல்ரி அப்படின்னு சொல்லி, பேசிக் பே எவ்வளோ, மெடிக்கல் அலவன்ஸ் எவ்வளோ, டோட்டலி வந்து எவ்வளோ வரும், எவ்வளோ பிடித்தம் போக எவ்வளோ கைக்கு கிடைக்கும், எவ்வளோ கைக்கு வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லி தெளிவான அழகான ஒரு 3 வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் தயவுசெய்து அதை போயிட்டு பாருங்கள். மற்றபடி வந்து ஒரு ஃபேக்கான வீடியோலாம் பார்க்காதீங்க. சரிங்களா? 1 லட்சம்லாம் சம்பளம் இல்லைங்க. சரிங்களா? பிடித்தெல்லாம் போக நம்ம வந்து சொல்லியிருப்போம், தெளிவாக சொல்லியிருப்போம். அதேமாரி டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருப்பேன் நான். சரிங்களா? வெறும் வார்த்தையில் மட்டும் சொல்லாமல் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு போட்டு எவ்வளோ வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதால் வந்து அவ்வளோதாங்க சம்பளம். மற்றபடி வந்து 1 லட்சமோ 1.5 லட்சமோ அப்படிலாம் இல்லைங்க. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு தெளிவாக வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிங்க. இதனை விட்டுட்டு மற்ற மற்ற வீடியோக்கள்லாம் 1 லட்சம்னு சொல்லுவாங்க, 2 லட்சம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க நண்பர்களே. மேலும் இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. தயவுசெய்து நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை தான் உங்களுக்கு வரும். அதால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா நண்பர்களே? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.